லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Soundharya வும் ரயான் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ Soundharya சொல்கிறாங்க, என்னுடைய Fans வந்து ஒருபோதும் நேட்டிவ் பிஆர் வந்து பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் நேட்டிவ் பிஆர் வந்து பண்ணவே மாட்டாங்க. நான் சுனிதா வந்து சொன்னால் எனக்கு வந்து இன்ஆர்கானிக்காக தான் நான் இருக்கேன், எனக்கு வந்து ஆர்கானிக் ஃபேன்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறான். நான் வந்து மேனிபுலேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறா. அதே மாதிரி நெகட்டிவ் பிஆர் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அது மாதிரி ஒருபோதும் என் சேட்டு நடந்திருக்காது, இவங்களாம் திட்டமிட்டே என்னை வீழ்த்த தான் இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரயான் கிட்ட வந்து சொன்னாங்க பாருங்கள். சூப்பர் Soundharya அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு வந்து எல்லாமே புரியுதுங்க. இவங்க எல்லாம் எதனால வந்து தன்னை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது புரியுது. இதில் என்னென்னா, இன்றைக்கி காலையில் ரயான் வந்து அதுக்கு சரியான பதில் கொடுக்கல. ஆனால் நேற்றுக்கு நைட்டு அருணாவும் Soundharya வும் பேசினாங்க ஒரு கான்வர்சேஷனு. அந்த கான்வர்சேஷனில் வந்து அருணாவுக்கிட்ட Soundharya ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அருணவ் தான் அந்த விஷயத்தை சொல்லுவான்னு நான் நினச்சேன். ஆனால் Soundharya வே சொல்கிறாங்க. Soundharya நேற்று நைட்டு வந்து ரொம்ப சேடாகி வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ அருணவ் போய் கேட்குறான், ஏன் இப்படி சேடாக இருக்கிற, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, நீ எப்படி ஃபஸ்ட்டு இருந்தியோ அதே மாதிரி இரு அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு வந்து இந்த சுனிதா சொன்னது எனக்கு வந்து ஆர்கானிக்காக ஃபேன்ஸில் நான் மேட் பிளேட் பண்ணுறேன் நேட்டிவ் பேர் சொன்னது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் அதில் நான் ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள், இது சரியாக தப்பான்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னது. சரி அப்படிங்கும்போது Soundharya சொல்கிறாங்க, இப்போது எனக்கு பிடிச்ச ஒரு 10 பேர் இருக்காங்க, அருணவ் பிடிச்ச 10 பேர் இருக்காங்க. இப்போ எனக்கு அருணவுக்கு வீட்டுக்குள்ளே சண்டை வருது. அப்படி இருக்கும்போது ரெண்டு ஃபேன்ஸும் மோதிக்குவாங்கல்ல, இந்த ரெண்டு ஃபேன்ஸும் மோதிக்கிறது தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நேட்டிவ் பிஆர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அழகாக சொல்லிடுறாங்க. இப்போ Fans ஃபைட் நடக்குதுல வெளியே, அதை இவங்க விட்டுறாங்க பாருங்கள். இப்போது வர்ஷினி அப்படிங்கிற ஒரு கோமாளி என்ன பண்ணுதுன்னா, ஃபுல்லாக வந்து Soundharya பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி அது பொய்யை பரப்புது. முத்துக்குமரனுக்கு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு முத்துக்குமரன் ஆர்மிகிட்ட காசு வாங்கிட்டு பெய்டு பிஆர் பண்ணிக்கிட்டு இதுதான் பண்ணிக்கிட்டு Soundharya பேரை கெடுக்குது. அதே மாதிரி உங்கள் சனம் அப்படின்னு ஒரு அம்மாலாம் Soundharya வை ஆரம்பத்திலிருந்தே 17 லட்ச ரூபா பணத்தை Soundharya ஏமாந்ததை அது வந்து பொய்யே, இவ தான் கேஸ் கொடுக்கல அப்படி இப்படின்னு பல பிராடுத்தனம் பண்ணுச்சு. அப்போ நம்ம போய் கேட்குறோம், இந்த Fans போயிட்டு இருக்குல்ல, இதை வந்து Soundharya உடைக்கிறாங்க. ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அது வந்து ஃபேன் ஃபைட்டு தான். இப்போ எப்படி ஒரு குரூப் வந்து என்னை அட்டாக் பண்ண வரும்போது என் ஆதரவாளரை போய் திருப்பி அவங்க அட்டாக் பண்ண தானே செய்வாங்க. இது என்ன நெகட்டிவ் பிஆர், இவ்வளோ சொல்கிறதெல்லாம் நம்ப மாட்டேன், நான் வெளியே போய் பார்த்துக்கிறேன், இவ்வளோ என்னை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க, வன்மத்தோடு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சவுண்டு வந்து நேற்றுக்கு அழகாக வந்து அருணவ் கிட்ட வந்து சொன்னாங்க. அவனும் வெளி உலக விஷயங்களை சொல்லாத அவன் அமைதியாக இருந்தால் கூட அந்த ஒரு சாராம்சத்தை Soundharya போட்டு உடைச்சாங்கல்ல, அவ்வளோதான். சவுண்டு வந்து தரமான ஒரு இந்த கேமை புரிஞ்சுக்கிட்டு இந்த யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதில் சவுண்டு வந்து மாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.